உலகத்துல சோவியத் ரஷ்யாவுடைய வீழ்ச்சிக்கு அப்புறம் உலகத்தோடைய நம்பர் 1 பொருளாதார நாடாகவும் அதே போல பிரம்மாண்ட ராணுவ சக்தியாகவும் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய அமெரிக்கா ஐநா சபையில உறுப்பினராக இருக்கக்கூடிய மற்ற நாடுங்க மேல பொருளாதார தடை விதிக்கிற அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த வல்லரசாவும் தன்னை தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி தன்னை வல்லரசா காட்டிக்க முயற்சி பண்றதுனால உலகத்துல பல நாடுகளை எதிரி நாடுங்களா உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய அமெரிக்கா தன்னுடைய நேரடி எதிரியா இருக்கக்கூடிய ரஷ்யா, சைனா இல்ல வடகொரியா எதனா தனக்கு எதிராக நியூக்ளியர் மிசைல்ஸ் ஏவனா கூட அமெரிக்கா தனக்கான மிகப்பெரிய வான் பாதுகாப்பு கவசமா பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை உருவாக்கி பயன்படுத்திட்டு வராங்க. MM-104 Patriot surface to air missile சிஸ்டம்னு அழைக்கப்படக்கூடிய இந்த வான் பாதுகாப்பு சாதனத்தை அமெரிக்க பாதுகாப்புத்துறை 1984 பயன்பாட்டு கொண்டு வந்தாங்க. 1100க்கும் அதிகமான பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை உருவாக்கின அமெரிக்கா தன்னுடைய பாதுகாப்பு படையிலையும் பயன்படுத்துறாங்க. அதே போல நேட்டோ கூட்டமைப்புல உறுப்பினராக இருக்கக்கூடிய மற்ற நாடுகளுக்கும் கொடுத்து வச்சிருக்காங்க. ஈராக் வார், சிரியா உள்நாட்டு போர், அதுக்கப்புறம் இஸ்ரேல் ஹமாஸ் போர் உட்பட நிறைய போர்களில் பயன்படுத்தப்பட்டிருக்க பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எதிரிங்களுடைய டார்கெட்ஸை துல்லியமா தாக்கி அழிச்சிருக்கு.